A. AFRITHA from 8th standard.
எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்தது மின்னாடே, அவர் கண்ணியராகி நிலவினிலாடி கழித்தது மின்னாடே. தாய் நாடு, தாய்மொழி, தாய் அன்பு, தாயே தெய்வம், பெண் கடவுளர்கள் என பெண்களுக்கு தனி இடமும் சிறப்பும் அளித்து வணங்குவது பாரத நாட்டின் பண்பாடும் பாரம்பரியமும் என்று கூறி தங்கள் முன் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நிற்பவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A Afritha of Royal 8 Standard. வணங்க தகுந்தவர்கள் என முறைப்படுத்தும் பொழுது முதலிடம் தாய்க்கு, அடுத்து தந்தைக்கு, மூன்றாவது இடம் ஆசிரியருக்கு, நான்காவது இடம்தான் இறைவனுக்கே. அத்தகைய கலாச்சாரத்தை பெற்ற பாரத நாட்டின் தீவினை பயனா என்ன என்று சிந்திக்க முடியாத அளவிற்கு இடைக்காலத்தை சில பிற்போக்குவாதிகளின் தவறான சிந்தனைகளால், செயல்களால் பெண்ணின் பெருமை காற்றில் பறக்க, பெண் விடுதலை சமுதாயத்தை விட்டு விலக, பெண் அடிமை எனும் பேய் சமுதாயத்தில் புகுந்து அலைக்கழித்தது. இந்நிலையை போக்க எத்தனையோ பெண் விடுதலை போராட்ட வீரர்களும் கவிஞர்களும் அரசியல் தலைவர்களும் பல காலம் போராட வேண்டியிருந்தது. அப்போராட்டம் நாடு விடுதலை பெற்று 60 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் தொடர்ந்து வருகிறது என்பது வேதனைக்குரியது மட்டுமல்லாது நம்மை வெட்கி தலைகுனியவும் வைக்கிறது. பெண்கள் விடுதலைக்காக பாடுபட்ட பெருமக்கள் பலர். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் நம் முண்டாசு கவி பாரதியார். நாட்டின் ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்களின் நிலையையும் வேதனையையும் கண்டு மனம் வெதும்பினார், வேதனைப்பட்டார். பாரதி தான் வடித்த புதுமை பெண்ணே புதுமை பெண் என்ற கவிதையின் மூலம் நம் கண் முன்னர் கொண்டு வந்து நிறுத்தியதை அறிவோம். யார் அந்த பெண்? எப்படி அவரை நடத்த வேண்டும்? ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தலைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணொரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ? நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்மைகளாவும் அழிப்பராம், மூட கட்டுகளாவும் தகர்ப்பராம் எம் புதுமை பெண்கள். ஓ புதுமை பெண்ணே, இந்த உலகம் அகங்காரம் பிடித்தவள் என்று சொல்லும் அஞ்சாதே, திமிரு பிடித்தவள் என்று சொல்லும் துவண்டு விடாதே, ஆதிக்கம் செலுத்தி அடக்கியாள நினைக்கும் அடிப்பணியாதே, உன்னை இழிவுபடுத்துவோரை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் காரி உமிழ்ந்து விடு பாப்பா என்ற பாரதியாரின் கூற்றை மெய்யாக்கி வாழ்ந்து காட்டிய புதுமை பெண்ணே, வீரிய மிக்க நம் விழிகளில் விடிகாலை சூரியனின் உதயம் தெரிகிறது. கம்பீரமான நம் மொழிகளில் அறியாமை இருள் கவர்ந்து கிடக்கும் மனித சமுதாயத்தின் துயில் போக்கும் சுப்பிரபாதம் ஒலிக்கிறது. அர்த்தங்கள் நிறைந்த நம் வாழ்க்கையில் உத்வேகங்கள் கொண்ட உயரிய உழைப்பால் புதியதோர் உலகம் படைக்கும் பூபால ராகத்தின் புத்திசைக்கிறது. பாரதி பாடிய புதுமை பெண்ணான நம் பவனி தொய்வின்றி தொடரட்டும். ஓர் ஆயிரம் அறிவின் வெளிச்சங்கள் உன்னால் இந்த பூமியில் ஒளிரட்டும். பாரதி கண்ட புதுமை பெண்கள் என்பவர்கள் உன்னதமானவர்கள், கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். தானும் தன்னை சார்ந்த சமூகமும் நலம் பெற்று வாழ நினைப்பவளே பாரதி கண்ட புதுமை பெண் ஆவாள் என்பது வெளிப்படை. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும், மனதில் உறுதி வேண்டும் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பினை இந்த மகளிர் தின விழாவில் எனக்கு அளித்தமைக்காக நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீரமங்கை வேலு நாச்சியார் போல் கண்ணியமாக பேசியதற்கு மிக்க நன்றி AFRITHA.